ஆண்களுக்கான ஆழமான செய்திகள். பணம் இல்லாத மனிதன் இவ்வுலகில் குரல் இல்லாத மனிதன் போல் ஆகிறான். உலகை சரி செய்ய முயற்சிக்கும் முன் உங்கள் நிதி நிலைமையை சரி செய்யுங்கள். என்னை நம்புங்கள், உங்கள் மோசமான நேரத்தை நீங்கள் தனியாக கடந்து சென்றீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் இனி யார் இருந்தாலும் இல்லாமல் விட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சங்கடமான உண்மை, நீங்கள் நல்ல வசீகரமான உடல் தோற்றத்தில் இருந்தால் மக்கள் உங்களை அதிகமாக மதிக்கிறார்கள். ஒரு ஆணாக மாதத்திற்கு 2 முறை முறையாக தலைமுடியை வெட்டுங்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நன்றாக உடை அணியுங்கள். நல்ல மனம் வீசும்படியாக இருங்கள். மெதுவாக பேசுங்கள். தேவைப்படும் போது சிரியுங்கள். நீங்கள் சந்திக்கும் அனைவரும் உங்களை மதிப்பார்கள். ஒரு ஆணாக தனிமையாக இருங்கள். தனிமையை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை சரி செய்யுங்கள். யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டார்கள். உங்கள் வாழ்க்கை 100% உங்கள் கையில்.